வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது பணி வழங்கப்படும்? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சில் TET பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க, இவர்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக நாங்கள் போடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ தே இந்த ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் என்ன குறிப்பிட்டாங்களோ அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. ஸோ அதை எல்லாருமே எதிர்பார்த்துட்டே தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பணிகளுக்கு உடனடியாக பணி நியமனத்தை கொடுக்கணும். ஸோ தேர்தலில் இது வந்து பார்த்திங்கன்னா முடியும் தருவாயில் இருக்கிறதுனால உடனடியாக இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. நாளுக்கு நாள் ஆசிரியர் சங்கங்கள், பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் TET தேர்ச்சி பெற்றவங்களுக்கு போஸ்டிங் போடுங்க அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே கோரிக்கை வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஏற்கப்படுவது உறுதி. ஸோ TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்களோ அது எல்லாமே நடக்கும். ஸோ அது மட்டுமே கிடையாது, தேர்தல் வாக்குறுதிகளில் இன்னும் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம், அது மட்டுமே கிடையாது, தற்காலிக ஆசிரியர்களை நியமனம், இருபதாயிரம் ஆசிரியர்களை இந்த ஆண்டு அனைத்து போட்டித் தேர்வுகளையுமே நியமித்து நியமனம் செய்வோம் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே நடக்குமான்றதை இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது, பொறுத்ததை நம்ம பார்க்கலாங்க. கண்டிப்பாக எது நடக்குதோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி பதிமூணு TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக நம்பலாங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள். ஸோ பிஜிடிஆர்பியுடைய முடிவுகளுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டைம் வந்துவிட்டது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் இன்னும் ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ இதற்கான அப்டேட்கள் அனைத்துமே நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். டிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.